கட்டழகு மாறா கன்னி ராசி கன்னி லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வு parigaram. இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுடைய உருவ அமைப்பை பத்தி பார்க்க போறோம். இந்த உருவ அமைப்பு வந்து லக்னம் நிக்கிற நட்சத்திரத்தை பொறுத்தும், ராசி எந்த நட்சத்திரத்தை நிக்குதுங்கிறத பொறுத்தும், லக்னாதிபதி ராசியாதிபதி யார் கூட சேர்ந்திருக்காங்கிறத பொறுத்தும், அவங்கள யார் பாக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும், ராசியை லக்னத்தை யார் பாக்குறாங்க, அங்க யார் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தும் மாறும். ஆனா நான் சொல்ற அந்த பேசிக் குணம்லாம் இருக்கும். அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்க கண்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படி நீர் கோத்து இருக்கும். அப்படியே பல பளபளன்னு ஏதோ எண்ணெய் தடவை அப்படி நீர் கோத்து இருக்க மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. அவர் குழந்தையோட ஒரு குழந்தையோட கண்ணை பாக்குற மாதிரி இருக்கும். கண்ணை பார்த்தா எவ்வளவு நீங்க வயசான நபரா இருந்தாலும் சரி, உங்க கண்ணை பார்க்கும்போது ஒரு குழந்தையோட கண்ணை பாக்குற மாதிரி தான் இருக்கும். உங்க கண் பார்வையில வந்து கள்ளமும் இருக்காது, கபடமும் இருக்காது. அப்படியே பால் வடிகிற முகம் நீங்க. ஆனா பேச ஆரம்பிச்சா நீங்க யாரும் தெரிஞ்சிடும். இருந்தாலும் பார்த்தா அப்படியே யாரா இருந்தாலும் பாசம் வந்துடும். அந்த பால் வடிகிற முகம் நீங்க. உள்ளுக்குள்ள இருக்கிறது வெளியவே தெரியாத மாதிரி முகம், அப்படியே ஒரு அப்பாவித்தனமான முகம், குழந்தை முகம் மாதிரி இருக்கும். எங்களுக்கு உங்களை பத்தி தெரியும், இருந்தாலும் இருக்கட்டும், நீங்க பால் வடியும் முகம் தான், நல்லவர் தான் நீங்க. உங்க காதுங்க எப்படி இருக்கும்? ரொம்ப நீட்டமாவோ சிறுத்தோ இருக்காது. ஆனா கொஞ்சம் அப்படி முன்பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் காது அப்படி முன்பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். உங்க மூக்கு இருக்க மூக்கு அப்படியே மெழுகு பொம்மைக்கு செஞ்சு வச்சது மாதிரி இருக்கும். அப்படியே ஓவியம் வரைஞ்ச மாதிரி இருக்கும். அவ்வளவு ஒரு அழகா. அதனாலதான் நான் கன்னி ராசியை வந்து கட்டழகு மாறா கன்னி ராசி கன்னி லக்ன நேயர்களே. அந்த அழகுனால அழகு வந்து இயற்கையான அழகு. அந்த முகத்துல வந்து ஒரு தேஜஸ், முகத்துல ஒரு கவர்ச்சி, ஒரு வசியம். அது வந்து இயல்பா மேக்கப் பண்ணாமையே பெரிய அளவுக்கு அப்படியே விருப்பப்பட்டுலாம் வீட்டுல இருக்கும்போதெல்லாம் பெரிய அளவுக்குலாம் அப்படியே வெளியே போகும்போது பந்தா வருவீங்களே தவிர வெளியே வீட்டுல இருக்கும்போது பெரிய அளவுக்கு மேக்கப்லாம் போட்டுக்க மாட்டீங்க. சிம்பிளா தான் இருப்பீங்க. ஆனா பார்த்தா முகத்துல வந்து அந்த பொலிவு இருக்கும், க்ளோயிங், அப்படியே அந்த பளபளப்பு மினுமினுப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு மூக்கு உங்களுக்கு. உங்க பற்கள் எப்படி இருக்கும்?
அதாவது எப்படின்னா ரொம்ப அழகான பற்கள், ஆனா உறுதியற்ற பற்கள். பற்களை நல்லா கவனிச்சுக்கணும் நீங்க. நிறைய பேருக்கு வந்து பற்கள்ல பிரச்சனை வரும். அழகா இருக்கும், ஆனா உறுதியற்று இருக்கும். அடிக்கடி பல் பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வாயும் உதடும் வந்து ரொம்ப கருத்து போன மாதிரி இருக்காது. அந்த வாயும் உதடும் மட்டும் தனியா பார்த்தா ஆண்களா இருந்தாலும் அந்த பெண்கள் உதடு மாதிரியே இருக்கும். பெண்கள் உதடு எப்படி மென்மையா இருக்குது, ரொம்ப சாஃப்டா இருக்குது, ரொம்ப கருத்து போன மாதிரி இல்லாம இருக்குதோ அதே மாதிரிதான் இருக்கும். அப்படியே லேசா லிப்டிக் தடவி விட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாய் உதடு உங்களுக்கு. கழுத்து பகுதி எப்படி இருக்கும்? நல்லா வனப்பா இருக்கும், பாக்குறது ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி கழுத்துல நீங்க அணியிற நகை வந்து நகை அழகா இல்ல கழுத்து அழகா? நகை கழுத்தை விட நகை அழகா இருக்கா, நகையோட கழுத்து அழகா இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இந்த நகை என்ன, அந்த கழுத்து தான் அழகு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கழுத்து அது. நீங்க கழுத்து கழுத்து அழகர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது சொன்னா அது மிகையாகாது. உங்க முடி வந்து ரொம்ப சாஃப்டா அப்படி மிருதுவா இருக்கும். அந்த முரட்டுத்தனமா கம்பி மாதிரிலாம் இருக்காது, அப்படி மிருதுவா இருக்கும். இந்த ராசியை சேர்ந்த பெண்கள் வந்து அந்த முடி வளர்க்கறதுல ரொம்ப ஆர்வத்தை காட்டுவாங்க. முடி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதுல ஆர்வமா இருப்பாங்க. ஆனா ஆண்கள் வந்து அப்படி இல்லை, ஒரு சிலர் மட்டும் தான் அதிகமா வளர்க்கறது விரும்புவாங்க. நிறைய பேர் ஆண்கள் வந்து சில பேர் வந்து பின்னாடி ஜுட்டி மாதிரி போட்டுக்குவாங்க, அது அவங்களுக்கு பிடிக்கும். அந்த பின்னாடி தடையில தலையில வந்து இது மாதிரி போட்டுக்குவாங்க. அதாவது எடுப்பா நல்லா அப்படியே அப்படியே பார்த்தா அப்படியே அட்டிக்கிற மாதிரி மீசை வச்சுக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. மீசையும் பார்த்தீங்கன்னா அப்படி சும்மா ரொம்ப சாஃப்டா இருக்கணும், லைட்டா இருக்கணும், அரும்பு மீசை மாதிரி வச்சுக்கணும், அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். நிறைய பேர் மீசையை வச்சுக்க மாட்டாங்க. அப்படி வச்சிருந்தாலும் லேசா அந்த பதினெட்டு வயசு பையனுக்கு எப்படி இருக்கும், இருபது வயசு பையனுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் வயசான வரைக்கும் வச்சிருப்பாங்க. இந்த குறுந்தாடி வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, அது வச்சுக்குவாங்க. தலை வடிவம் எப்படி இருக்கும்னா நல்லா வட்ட வடிவம், நல்லா நிலா மாதிரி வட்ட வடிவமா இருக்கும். எவ்வளவு வயசானாலும் சரி பாக்குறது வந்து அப்படி குழந்தைய பாக்குறது, ஒரு இளைஞனை பாக்குற மாதிரி தான் இருக்கும். அது ஒரு பெரிய சிறப்பு உங்களுக்கு. உங்க புஜங்கள் கை கால்கள் எப்படி இருக்கும்? நல்லா உருண்டு திரண்டு இருக்கும், ஆனா கடினமா இருக்காது. இப்ப ரிஷபத்துக்கு பாத்தீங்கன்னா உருண்டு திரண்டு பார்த்தா அப்படியே ஒரு இது மாதிரி இதுல ஒரு இதுல பாக்ஸிங்ல கலந்துக்கிற ஆள் மாதிரி இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரிதான் இருக்கும், ஆனா சாஃப்டா இருக்கும், நல்லா மிருதுவா இருக்கும். அந்த மிருதுங்கிறது உங்களுடைய இயல்பான குணம். மிருது அப்படி அப்படியே ஒரு நளினமா இருக்கிறது உங்களுடைய டைப் தான், அந்த மாதிரி இருக்கும்.
உங்க உருவம் வந்து நீங்க வந்து நடுத்தரமான உருவம் தான். குறிப்பா இட சிறுத்து இருக்கும், இடம் ரொம்ப பருத்து இருக்காது. கடகத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து இடையே இருக்காது, வயசான விட்டு இடை இடை தான் இருக்கும் உடம்புல. ஆனா உங்களுக்கு அப்படி கிடையாது, இடை சிறுத்து இருக்கும். நீங்க தரையில நிக்கும் போது அப்படி நேரால நிக்க மாட்டீங்க, கொஞ்சம் சாஞ்சு தான் நிப்பீங்க. அந்த சாஞ்சு நிக்கிற ஸ்டைல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தொண்ணூறு பேர் உதட்டுல கை வச்சுட்டு நிப்பாங்க. ஏதோ ஒரு வகையில உதட்டுல இப்படி கை வந்துடும். நிக்கும் போது சாஞ்சு தான் நிப்பீங்க, அந்த உதட்டுல கை வச்சுட்டு நிப்பீங்க. இது வந்து உங்களுடைய ஸ்டைல். நடக்கும்போது எப்படி நடப்பீங்க தெரியுமா? அப்படியே அடி மேல அடி எடுத்து வச்சு அண்ணன் நட நடப்பீங்க, நிதானமா நடப்பீங்க. அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். அப்படியே அடி மேல அடி எடுத்து இந்த கோயில்ல ஒவ்வொரு அடி பிரதட்சணம் பண்றாங்கல்ல, அந்த இது பண்றாங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு அடி எடுத்து அடி வச்சு கச்சிதமா அப்படி கச்சிதமா. அதே Rishabam நடக்கிறது வேற, அது வந்து ரோலிங் ட்ரெயின் வீல் எப்படி அப்படி இதாகுது அந்த மாதிரி அந்த ரோலிங், இந்த முட்டில இருந்து அப்படி ரோலிங் இருக்கும். உங்களுக்கு அப்படி இல்லை, அப்படியே நளினமா அப்படியே அடி மேல எடுத்து வச்சு நடப்பீங்க. இதெல்லாம் அந்த கன்னிக்கு உண்டான லட்சணங்கள். ஆண்களா இருந்தாலும் சரி, அவங்க கன்னி ராசி கன்னி லக்னமா இருந்தா அந்த கன்னி பெண்களோட குணபாவங்கள், லட்சணங்கள், அழகின் சாயல்கள், நடை உடை பாவனைகள், தோற்றங்கள் அப்படியே அவங்ககிட்ட இருக்கும். இந்த பரதநாட்டியம் ஆடுறவங்க நிறைய பேர் வந்து பெண்கள் மாதிரியே அந்த நளினம், அந்த தலையாட்டத்தெல்லாம் பண்றாங்களா, அவங்களாம் அந்த மேக்சிமம் கன்னியோட சம்பந்தப்பட்டவங்க தான். இவங்க தோற்றத்தை வச்சு, உங்களுடைய தோற்றத்தை வச்சு உங்க உண்மையான வயசை கண்டுபிடிக்க முடியாது. முப்பது வயசுனா இருபத்தஞ்சு வயசு மாதிரி இருப்பீங்க, ஐம்பது வயசுனா நாற்பது மாதிரி இருப்பீங்க, அறுபதுனா நாற்பத்தஞ்சு மாதிரி இருப்பீங்க. அந்த உண்மையான வயசு உங்க தோற்றத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. வயது முதிர்ந்திருந்தா கூட உண்மையான வயதை விட குறைஞ்ச வயது இருக்கவங்க மாதிரி தான் தெரிவிங்க. அதனாலதான் நான் சொல்றது, உங்களை சொல்லும் போது கட்டழகு மாறா கன்னி ராசி நேயர்களே அப்படின்னு சொல்லி சொல்றது. உங்களுடைய செயல்கள் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இயல்பா வந்து இப்ப அவசரம் உங்ககிட்ட உண்டு. ஆனா ராசி நல்லபடியா அமைஞ்சிருக்குங்கிறது வந்து ஈஸியா கண்டுபிடிச்சுக்கலாம். ராசி லக்னம் நல்லபடியா அமைஞ்சிருந்தா எவ்வளவு அவசரமா இருந்தாலும் பரபரப்பா இயங்க மாட்டீங்க. ஆனா ராசி கெட்டு போயிருந்தா நேர்மார், ரொம்ப பரபரப்பாவும் ரொம்ப அவசரமாவும் இயங்குவீங்க. அப்போ வச்சு நீங்க ராசி கெட்டு போயிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா உங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் தான், ஒரு பொருளை பாக்குறீங்க, நீங்க பாக்குறது ஒரு பொருள் இல்லை, நீங்க எந்த பொருளை பார்த்தாலும் அதை அப்படியே மைண்ட்ல அப்சர்வ் பண்ணி அப்படியே மைண்ட்ல பதிய வச்சுக்கிட்டு எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அப்ப பார்த்த மாதிரியே சொல்லுவீங்க. அந்த ஃப்ரெஷ்ஷா அதோட அடையாளம் பூரா அப்படியே சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஒரு மிக அபரிமிதமான ஞாபக சக்தி. அப்ப நம்ம பார்த்தோம், அப்ப இந்த கலர்ல இருந்துச்சு, இந்த மாதிரி இருந்துச்சு, இந்த சைஸ்ல இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, அதோட தன்மையை அப்படியே ஞாபகத்துல அப்படியே உள்ளுக்குள்ளேயே வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஞாபக சக்தி. அதாவது பார்க்கும் பொருளின் குணங்களை கிரகித்து வைத்துக் கொள்பவர்.
பார்க்கிற பொருளோட குணங்களை வந்து அப்படி கிரகித்து வச்சுக்கொள்றது. இயற்கை அழகை வந்து மெய் மறந்து ரசிப்பீங்க. இயற்கை அழகை ரசிக்கும் போது உங்களே மறந்துடுவீங்க. அந்த மாதிரி இயற்கை அழகை மெய் மறந்து ரசிப்பதில் ஆர்வம் அதிகமாக உள்ளவர்கள். நேயர்களே, இன்னும் நிறைய சொல்லலாம் உங்களை பத்தி, போதும். இன்னும் படிப்படியா பல நிகழ்ச்சிகளை சொல்லிக்குவோம். உங்களை பத்தி நாங்க கூறியிருக்க விவரங்களை நீங்க வந்து கட்டழகு மாறா கன்னிராசி நேயர்களை பிளேலிஸ்ட்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த பகுதியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.